வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to Cinema Thedal. Latest மற்றும் சூடான தமிழ் சினிமா அப்டேட்ஸ உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. திடீர்னு ஒரு வசனம் ஃபேன்ஸ்க்கு செம ஷாக். நான் கெட்டவன் தான், ஆனால் எச்ச கிடையாது. என்ன கவின் இப்படி ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாரு? இதுக்கு பின்னால இருக்கிற மெகா சம்பவம் என்னன்னு பாப்போம். விஷயம் வேற ஒண்ணுமில்ல, நம்ம ஆக்டர் கவின் நடிச்சு இப்போ ரொம்ப எதிர்பார்ப்ப கிளப்பி இருக்கிற படம் தான் மாஸ்க். இந்த மாதம் ரிலீஸ்க்கு தயாரா இருக்கிற இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச் சென்னையில செம்ம கிராண்டா நடந்துச்சு. அப்போலிருந்து படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவர் தொடர்ந்து இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்காரு. சமீபத்துல ஒரு இன்டர்வியூல தான் கவின் இந்த பவர்ஃபுல் வசனத்தை டயலாகா சொன்னாரு. இப்போ இந்த வசனம் தான் சோஷியல் மீடியால செம்ம வைரலா இருக்கு. ஸ்டார், பிளட்டி பெக்கர், கிஸ் இந்த மூவிஸ் கவின்க்கு எதிர்பார்த்த பெரிய சக்சஸ் குடுக்கலைங்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இந்த மாஸ்க் திரைப்படம் அதுல அவர் இறங்கி நடிச்சிருக்கிறத பார்க்கும்போது ஒரு மெகா கம்பேக் கொடுக்கறது கன்ஃபார்ம்னு தெரிஞ்சிடுது. ட்ரெய்லர் லான்ச்ல கவின் பேசின ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. தேவையில்லாத சில சிக்கல்களிலிருந்து தன்னை தடுத்து நிறுத்தி சரியான திசைக்கு அனுப்ப உதவியவர்னு டைரக்டர் நெல்சன் பற்றி பேசியிருந்தாரு. நெல்சன் டைரக்ட் பண்ண பிளட்டி பெக்கர் படம் வித்தியாசமா இருந்தாலும் தியேட்டர்ல பெரிய ரீச் கிடைக்கல. ஆனா ஓடிடில ரிலீஸ் ஆன பிறகு மக்கள் அதை செலிப்ரேட் பண்ணாங்கன்னு கவின் சொன்னாரு. இப்போ மாஸ்க்குக்கு வரோம். இந்த படத்துல இருக்கிற அந்த வசனம் தான் ரசிகர்களை கண்டிப்பா கவரும். அதையும் சேர்த்து நான் கெட்டவன் தான், ஆனால் எச்ச கிடையாதுன்னு சொல்ற கேரக்டர் அதுவே இந்த மூவியோட ஹீரோவுடைய கேரக்டர்னு சொன்னாரு கவின். ஆண்ட்ரியாவும் கவினும் இடையிலான அந்த ஃபேஸ் ஆஃப் சீன்ஸ் ட்ரெய்லர்லயே வேற லெவல்ல இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது மாஸ்க் படம் தியேட்டர்ல கண்டிப்பா வெடிக்கும்னு தான் எதிர்பார்க்கப்படுது. மாஸ்க் படத்துல டைரக்டர் விக்கர்ணன் அசோக் இயக்கி இருக்காரு. Music composer GV Prakash Kumar. அது மட்டும் இல்லாம இத வெற்றிமாறன் சார் மேற்பார்வையிலோட உருவாக்கி இருக்காங்க.
ட்ரெய்லர் பார்த்த ரசிகர்கள் பலரும் இது நம்ம ஊர் மணி ஹைஸ்ட் மாதிரி இருக்குன்னு சொல்லி படம் கண்டிப்பா ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகும்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மாஸ்க் படம் பற்றிய உங்க எதிர்பார்ப்ப கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட share பண்ணுங்க. மறக்காம நம்ம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு சூடான அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி.